இதனை தெரிவித்தார்.
புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தெளிவுபடுத்தும் கலந்துரையாடல் ஒன்று நிந்தவூர் அல் அஸ்ரக் தேசிய பாடசாலையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இன்று நடைபெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்கள், கல்முனை சம்மாந்துறை கல்வி வலயத்தில் உள்ள கல்வி அதிகாரிகள், அதிபர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
So we want to make the worldview.
மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களின் எண்ணங்களை இன்றைய உலகிற்கு ஏற்ற வகையில் நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். நாங்கள் தற்போது மிகவும் வேகமான டிஜிட்டல் முறைமையில் சென்று கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் இது தொடர்பான மாற்றமானது கற்பனை பண்ண இயலாத மாற்றமாக உள்ளது. இன்னும் சில ஆண்டுகளில் எவ்வாறான தொழில்கள், எவ்வாறான மாற்றங்கள் நிகழும் என்பதனை எம்மால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவிற்கு உள்ளது. ஆகவே எங்களின் மாணவர்களை இவ்வாறானதொரு தொழில்நுட்பத்திற்கு, உலக மாற்றத்திற்கு, மாணவர்களுக்கு தேவையான திறன்களை வளர்ப்பதற்கு தற்போதே ஆரம்பிக்காவிட்டால் எங்களால் இந்த உலகத்தின் போக்குக்கு ஏற்ப வாழ முடியாது. பின்தங்கியவர்களாக மாறிவிடுவோம். தொழில்நுட்பம் மாறி வருகின்றது. பொருளாதாரம், கைத்தொழில் மாற்றம் அடைகின்றது. கல்வி மாற்றம் அடைகின்றது. இவைகளை புரிந்து கொண்டு நாம் இப்போதே செயற்படாவிட்டால் மாணவர்கள், எதிர்கால சந்ததியினர் பின்னடைவார்கள். ஆகவே எங்களின் கல்வி தொடர்பான திட்டங்களும் அரசாங்கமும் அதனுடன் சேர்ந்து முன்னோக்கி செல்ல வேண்டும்.
Education system keeps up with all of these.